இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பத்து ஜீரகம். ரொம்ப சிம்பிளாக ஒரு வாழைக்காய் வறுவல் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாழைக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வாழைக்காயெல்லாம் சேர்த்தாச்சு. வாழைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இந்த வேர்வை தண்ணியில் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வாழைக்காயை நம்ம திறந்து வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ நம்ம ஒரு சிம்பிளான ஒரு வாழைக்காய் வறுவல் ரெசிபி தான் பார்த்துருக்கோங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு. கடுகும் உளுந்தம்பருப்பு எல்லாம் பொரியுது. இப்போ அதில் ஒரு ரெண்டு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, அது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள். இப்போ இதில் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஒரு லெமன் புளிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஏற்கனவே சாதத்தில் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த ஜூஸுக்காக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்காங்க லெமன் ஜூஸில். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டாச்சு. இப்போ நான் ஒரு கப் சாதம் ஒரு ஆளுக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய லெமன் சாதம் வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். லெமன் ரைஸுக்கும் இந்த வாழைக்காய் வறுவலுக்கும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வாழைக்காய் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் உருளைக்கிழங்கு கூட எடுத்து கொடுத்து விடலாங்க.
ஒரு ரொம்பவே சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்த்துருக்கோம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் breakfast, lunch combo, dinner recipe கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அக்காவுக்கு. Thank you.